சன் டிவியினுடைய கல்யாண மாலை என்ற நிகழ்வில் தோன்றி மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், சின்னத்திரையிலே வரக்கூடிய நாடகங்களில் நடித்து வரக்கூடிய சின்னத்திரை நடிகை பாசத்துக்குரிய அன்பு மகள் லலிதா அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதறி கொடுங்க. அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான். அது புருஷன் மிலிட்ரிடா, துப்பாக்கியை தூக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறான் மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல, தெரியுமா உனக்கு? உன் மாமனாரை சொல்றதுக்கு.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.